நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று பதினைந்து மணி ஆகிறது. தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்பை நாம் உற்று நோக்குகையில் முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிக்க தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது மென்மேலும் அதிகரித்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கேரள மாநில கடலோர மாவட்ட பகுதிகளில், அதே போல் கேரள மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கர்நாடக மாநில தெற்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கு மிக ஏதுவான சூழல்கள் உருவாகும் அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கு முக்கிய காரணியாக இருப்பது மேற்கு பசிபிக் கடல் பரப்பு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென் சீன கடல் பகுதிகளில் வெகுவாக ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆக தொடங்கி இருப்பதை நம்மால் அறிய இயல்கிறது. இதனுடைய தாக்கத்தினால் பார்த்தீங்கன்னாக்கா பருவக்காற்றினுடைய வீரியமும் அதிகரிக்கிறது. ஸோ இந்த படத்திலேயே நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளிலையும் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆக தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வங்காள விரிகுடாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆக்டிவிட்டீஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் பாருங்கள், மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை எவ்வளோ வேகமாக பயணிக்குது அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் அல்லாது நம்முடைய சோமாலி ஜெட் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய காற்றானது இந்த சோமாலிய கடல் பகுதிகள் வரையில் வந்து அதன் பிறகு இந்த சோமாலிய கடல் பகுதிகளை அடைந்து அதன் பிறகு நம்முடைய நாட்டை நோக்கி வரும் இல்லையா வேகமாக. ஸோ இதான் நம்ம சோமாலி ஜெட் ஸ்ட்ரீம்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த சோமாலி ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் அதனுடைய தாக்கத்தினால நிச்சயமாக நாட்டினுடைய மேற்கு மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழைக்கு சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ இதனால் நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதற்கு முந்தைய நாட்களுடன் ஒப்பிடுகையில் ஆக்டிவிட்டீஸ் வந்து உட்பகுதிகளில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. இன்றுமே அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும், மழையே பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பட் ரொம்ப பரவலாக இருக்காது அப்படிங்கிறத தான் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பட் அந்த மழையினுடைய தன்மை என்பது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ சாதகமான சூழல்களை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஏன்னா மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மென்மேலும் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை வந்து முன்னேறி கொண்டே செல்லும். ஒரு கட்டத்தில் தென்மேற்கு பருவ காற்றானது இமயமலை அடிவார பகுதிகளை வேகமாக அடையும் பொழுது நமக்கு வந்து பிரேக் மான்சூன் காலகட்டம் வந்து வரும். ஸோ அப்போ அந்த ஒட்டுமொத்த அந்த நிகழ்வுமே பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வலு குறையும். அதாவது தென்மேற்கு பருவமழையே கொஞ்சம் வீரியம் குறைந்த நிலையில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் தமிழக உட்பகுதிகளில் ஒரு பரவலான இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கு ஏதுவான சாத்தியக்கூறுகள்லாம் உருவாகும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க் பகுதிகளில், சேலம் மாவட்டத்துடைய மேற்கு பகுதி அது, அங்கே பார்த்திங்கனாக்கா நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருந்தது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கேரள மாநில தெற்கு கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக கொச்சி கோழிக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் இப்போ அதிகரிக்க தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் யாராவது பாலக்காடு கணவாய் பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். பொள்ளாச்சி மாதிரியான பகுதிகளில் மணிக்கு அதிகபட்சமாக ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தாராபுரம் பகுதிகளில் மணிக்கு அதிகபட்சமாக அறுபது முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ அதையும் நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும் இல்லையா, அதான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த அறுபத்தைந்து கிலோமீட்டர் என்பது எழுபது கிலோமீட்டர்கள் வரையில் இருபத்தி நாலாம் தேதி அல்லது இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சாதாரணமாகவே இப்போ ஒரு பத்து மணின்னு எடுத்துப்போமே, காலையில் ஒரு பத்து மணியிலேருந்து இரவு வரையில் ஒரு பகுதியில் தினமுமே அறுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசி கொண்டு இருந்தால் என்னாகும்? ஸோ அதற்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாம் வாழ பழகிட்டாங்க, அது வேறு விஷயம். பட்டு நான் பொதுவாக அந்த கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்பது இதுதான். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில், இப்போ சென்னை மாதிரியான பகுதிகளில், காரைக்கால் மாதிரியான பகுதிகளில், புதுச்சேரி மாதிரியான பகுதிகளில், கடலூர் மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய விஷயத்தை இங்கே நான் முன்வைக்கிறேன். உங்கள் பகுதியில் இந்த மாதிரி தினமுமே இந்த தென்மேற்கு பருவமழை கா மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு, ஒரு மூணு மாதம், மூணுலேருந்து நாலு மாதம்னு வச்சுப்போமே. நம்ம ஏன் ஆறு மாதம் லென்த்தியாக எடுக்க வேணாம்? ஏன்னா நம்ம நான் ஆறு மாதம்னு கணக்கு வைக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்பாகவே அது வரும். ஸோ மார்ச் மாதத்துலேயே பார்த்திங்கனாக்கா சில காலங்களில் பார்த்திங்கனாக்கா அங்கெல்லாம் வெப்பசலன மழை சூறை காற்றுடன் வந்து பதிவாக தொடங்கும். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மே மாதத்திலே காற்றின் வேகம் வந்து அதிகரிக்க தொடங்கிடும் சில காலங்களில். சில காலங்களில் பார்த்திங்கனாக்கா நமக்கு அக்டோபர் மாதத்தில் கூட மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரித்திருந்த நாட்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஸோ பொதுவாக நம்ம ஒரு நாலு மாதம் எடுத்துப்போம். ஒரு நாலு மாதம் இல்லை ஒரு மூணு மாதம் குறைந்தபட்சம். இந்த ஒரு மூணு மாதத்தில் தொடர்ச்சியாக உங்கள் பகுதியில் காலையிலேருந்து இரவு வரைக்கும் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசிக்கொண்டே இருந்தால் நல்லாவாக இருக்கும்.
ஸோ அந்த இதுக்கு நம்ம பழகலை. பட் தாராபுரம் மாதிரியான பகுதிகளில், பாலக்காடு கணவாய் பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதற்கு நேரம் பழகியிருப்பாங்க. அங்கே அதற்காக காற்றாலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த கணவாய் பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கேப்பு தான். அந்த இடையே இருக்கக்கூடிய அந்த கேப் வழியாக மேற்கு திசை காற்றானது மிக வேகமாக ஊடுருவி வரும். ஸோ அதனால தான் அந்த அளவிற்கு காற்றின் வேகம் வந்து அதிகரிக்கிறது. ஸோ மணிக்கு எழுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது தாராபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் இருபத்தி மூன்று அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் திருப்பூர்லேயும் காற்றின் வேகம் அதிகரித்து தாங்க இருக்கும். திருப்பூர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கு அறுபது கிலோமீட்டர்கள் வேகம் வரையில் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அதையும் நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ திருப்பூர், தாராபுரம், பொள்ளாச்சி மாதிரியான பகுதிகளில், அதே போல் உடுமலைப்பேட்டை மாதிரியான பகுதிகளெல்லாம் மணிக்கு அதிகபட்சமாக அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்று வந்து வீசலாம். அது எழுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட சில நேரங்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மடத்துக்குளம் அந்த பகுதிகளிலையும் அப்படி தான் இருக்கும், காற்றின் வேகம் அதிகரித்து தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து இருக்கும். பொள்ளாச்சியில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகம் வரையில் காற்று வந்து வீசலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகக்கூடிய மழை என்பது வேறு. அதே சமயம் உட்பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கும். இன்னும் மேற்கு காற்றானது தீவிரமடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். இப்போ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சாரல், தூறல், லேசான மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் தான் ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆம்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், ஜோலார்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், குடியாத்தம், பேரணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், வேலூர், சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கூட ஆற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம், அரக்கோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஸ்ரீபெரும்புத்தூர், திருமால்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், படூர் மாதிரியான பகுதிகளில், செங்கல்பட்டு, மறைமலை நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடத்துல, தாம்பரம் மற்றும் திண்டிவனம், குறிப்பாக தாம்பரம் மற்றும் மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகரினுடைய மேற்கு புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கு சாதகமான சூழல்கள் நிலவி வருகிறது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சரி, தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. சித்தூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதை மறுபடியும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன்.
இவை போக மேற்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் கேரள மாநிலத்தில் மழையானது பதிவாகும். இன்று நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் தெற்கு கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை வந்து ஓரளவிற்கு வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாக இருக்கிறது. சரி, கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருவிக நகர் சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், தேனாம்பேட்டை சென்னை மாநகர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், டிஜிபி அலுவலகம் சென்னை மாநகர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சோலையார் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பெரம்பூர் சென்னை மாநகர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை மாநகர் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், குருத்தங்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் பத்தொம்போது மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், நாட்றாம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், கவுந்தப்பாடி ஈரோடு மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுகா அலுவலகம் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், ஆர்கேபேட்டை திருவள்ளூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், மதுரவாயல் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர், புழந்துறை கடலூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் பதினாறு மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் பதினைந்து மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் பதினைந்து மில்லிமீட்டர், எழந்தகுட்டைமேடு ஈரோடு மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ பதினைந்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில விஷயங்களையும், தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருப்பது தொடர்பாக மேலோட்டமாக சில தகவல்களையும், அந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு மாநிலங்களில் நாட்டினுடைய மேற்கு மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாகவும் நம்ம இங்கே விவாதித்திருக்கிறோம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் உங்கள் கூட உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் இந்த மாதிரியான காலகட்டத்தில் திடீர்னு உட்பகுதிகளில் சில இடங்களில் வானம் இருட்டி கொண்டு சில நிமிடம் மழையெல்லாம் பதிவாகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பயப்பட தேவை கிடையாது. பொதுவாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமான பலனை வந்து அடையும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அதிக பெனிஃபிட் அடையும். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.